இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டம் எப்போது என்று கேட்டால் அனைவரும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த சிப்பாய் புரட்சி என்று சொல்வார்கள். ஆனால் அதற்கு முன் ஓர் நூற்றாண்டிற்கு முன்பே ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதிலேயே ஆங்கிலேயரை விரட்டி அடித்த ஒரு தமிழக மாமன்னர் தான் மாவீரன் பூலித்தேவன். வாருங்கள், முதல் முதலில் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த மாமன்னர் பூலித்தேவனின் வரலாற்றினை தெளிவாக விரிவாக காண்போம். பாளையக்காரர்களின் தோற்றம். சேர சோழ பாண்டியர்களின் ஆட்சியானது மங்கி வரும் காலகட்டம் அது. அந்த காலகட்டங்களில் தெலுங்கு நாயக்கர்கள் பாண்டியர்களை வென்று அவர்கள் மதுரையினை கைப்பற்றுகின்றார்கள். மதுரையினை கைப்பற்றிய பிறகு மதுரையினை எழுபத்தி இரண்டு பாளையங்களாக பிரித்து அந்த எழுபத்தி இரண்டு பாளையங்களுக்கும் ஒவ்வொரு பாளையக்காரர்களை நியமித்து அந்த பாளையக்காரர்கள் மூலம் அந்த பாளையத்திலிருந்து வரி வசூல் செய்து நன்முறையில் ஆட்சி செய்து வருகின்றார்கள். இந்த பாளையக்காரர்களும் அந்த நாயக்கர்களுக்கு கீழ் ஒரு சிற்றரசர்கள் போல் ஆட்சி செய்து வருகின்றார்கள். இந்த எழுபத்தி இரண்டு பாளையங்களில் ஒன்றான ஒன்பதாம் பாளையமான நெற்கட்டாம் செவ்வல் என்னும் பாளையத்தினை சித்திரகுப்த தேவர் என்னும் ஒரு அரசர் ஆட்சி செய்து வருகின்றார். இவரது காலமானது ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வரையாகும். இவர் அந்த நெற்கட்டாம் செவ்வல் என்னும் பாளையத்தினை நன்முறையில் ஆட்சி செய்து வருகின்றார். இந்த சித்திரகுப்த தேவரை இந்த நெற்கட்டாம் செவ்வல் பாளையத்து மக்கள் தெய்வமாக போற்றி வணங்குகின்றனர். இந்த சித்திரகுப்த தேவருக்கும் அவரது மனைவியான சிவதான நாச்சியார் அவர்களுக்கும் ஒன்னு ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு மகன் பிறக்கின்றான். அவன்தான் காத்தப்ப பூலித்தேவன். இந்த காத்தப்ப பூலித்தேவன் பிறப்பினை அந்த நெற்கட்டாம் செவ்வல் என்னும் பாளையத்து மக்கள் திருவிழா போல் கொண்டாடுகின்றனர். இந்த காத்தப்ப பூலித்தேவன் தனது மூன்று வயதிலிருந்தே வீரநடை போட்டு நடந்தார் என்று கூறுகின்றார்கள். தாயும் தாசி பெண்களும் தனது முன்னோர்களின் வீரக்கதையினை சொல்லியும் ஆன்மீகத்தினை போதித்தும் அவரை வளர்த்தார்கள் என்று கூறுகின்றார்கள். காத்தப்ப பூலித்தேவன் ஆறு வயதை எட்டியவுடன் அவரது பெற்றோர் அவருக்கு கல்வி பயில்விக்க ஆசைப்படுகின்றனர். அதனால் அந்த ஜில்லாவிலேயே சிறந்த ஆசானான சுப்பிரமணியம் பிள்ளையை அவருக்கு ஆசிரியராக நியமிக்கின்றனர். அந்த நல்லாசானான சுப்பிரமணிய பிள்ளை மாவீரன் பூலித்தேவனுக்கு சங்க இலக்கியங்கள், இலக்கணங்கள், செயல்கள் போன்றவற்றினை போதிக்கின்றார். அந்த இலக்கியங்கள், இலக்கணங்கள், செயல்களை மாவீரன் காத்தப்ப பூலித்தேவன் நன்முறையில் கற்கின்றார். தனது பனிரெண்டு வயது வரை அவர் ஏட்டுக்கல்வினை கற்கின்றார். அவர் தனது சிறு வயதிலேயே செயலேற்றும் தன்மையினை கொண்டிருக்கின்றார். இதனை கண்ட மாவீரன் பூலித்தேவனின் ஆசான் பிள்ளை வியப்புடனும் ஆச்சரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் அதனை காண்கின்றார். இவர் தனது பனிரெண்டு வயது வரை ஏட்டுக்கல்வினை கற்கின்றார். இவர் தனது பனிரெண்டு வயதினை எட்டியவுடன் அவரது பெற்றோர் மாவீரன் பூலித்தேவனுக்கு போர்க்கலை பயிற்சிகளை மேற்கொள்ள ஆசைப்படுகின்றனர். அதனால் மாவீரன் பூலித்தேவனுக்கு போர்க்கலை பயிற்சிகள் தரப்படுகின்றன. தூங்கும் நேரம் தவிர மற்ற அனைத்து நேரங்களிலும் போர்க்கலை பயிற்சிகள் தரப்படுகின்றன. படைகளில் இருக்கும் முக்கிய தளபதிகள், வீரர்கள் மாவீரன் பூலித்தேவனுக்கு போர்க்கலை பயிற்சிகள் தருகின்றார்கள். குதிரை ஏற்றம், கவனெறிதல், யானை ஏற்றம், வில்லம்பு எறிதல், ஈட்டி எறிதல், வளையம் எறிதல் போன்ற அனைத்து போர்க்கலை பயிற்சிகளும் மாவீரன் காத்தப்ப பூலித்தேவனுக்கு தரப்படுகின்றது. பனிரெண்டு வயது சிறுவனானாலும் கலைகளை நன்முறையில் கற்கின்றார் மாவீரன் காத்தப்ப பூலித்தேவன். தனது மகனின் போர் திறன்களைக் கண்டு அந்த மாவீரன் காத்தப்ப பூலித்தேவனின் பெற்றோர் அவரை பனிரெண்டு வயதிலேயே அரசராக்கின்றனர். ஆம், மாவீரன் பூலித்தேவன் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவரது பனிரெண்டு வயதிலேயே நெற்கட்டாம் செவ்வல் என்னும் பாளையத்திற்கு அரசராகின்றார். நெற்கட்டாம் செவ்வல் மக்களும் அதனை மகிழ்ச்சியுடன் ஏற்கின்றனர். அதன் பிறகு பூலித்தேவனுக்கு திருமண வயது எட்டியவுடன் அவரது பெற்றோர் அவருக்கு திருமணம் செய்து வைக்க ஆசைப்படுகின்றனர். அதனால் அவருக்கு அவரது சொந்த மாமன் மகளான கயல்விழியை திருமணம் செய்து வைக்கின்றனர். இவர்களுக்கு இருவருக்கும் மூன்று பிள்ளைகள் பிறக்கின்றார்கள். ஒரு பெண் குழந்தை, இரண்டு ஆண் குழந்தை. பெண் குழந்தையின் பெயர் கோமதி முத்து தலமச்சி. இரண்டு ஆண் குழந்தைகளின் பெயர், முதல் ஆண் குழந்தையின் பெயர் சித்திரகுப்த தேவன், இரண்டாம் ஆண் குழந்தையின் பெயர் சிவஞான பாண்டியன் என பெயரிடுகின்றார். இவ்வாறு நெற்கட்டாம் செவ்வல் என்னும் பாளையத்தினை மாவீரன் பூலித்தேவன் நன்முறையில் ஆட்சி செய்து வருகின்றார். இவர் அவ்வப்பொழுது சக பாளையக்காரர்களை அழைத்து ஒரு கூட்டம் கூட்டுவார். அந்த கூட்டத்தில் சக பாளையக்காரர்களிடையே ஒற்றுமையை நிலைநாட்டிக் கொண்டிருந்தார். அவர் அந்த கூட்டத்தில் என்ன கூறினார் என்றால், நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால் நமது பாளையங்களில் இருந்து அந்நியர்கள் ஒரு புடி மண்ணல்ல, ஒரு தூசினை கூட எடுக்க முடியாது. நமது தேசத்தில் இருக்கும் அந்நியர்களை விரட்டி அடிக்கும் மிகப்பெரிய ஆயுதமே நமது ஒற்றுமைதான். நாம் ஒற்றுமையாக இருந்தால் நமது தேசத்தில் இருக்கும் அந்நியர்களை புறமுதுகிட்டு ஓடச் செய்யலாம் என்று அந்த அவையில் மாவீரன் பூலித்தேவன் வீர முழக்கமிட்டார். இந்த வீர முழக்கத்தினை கேட்ட அனைத்து பாளையக்காரர்களும் உங்களுக்கு நாங்கள் வழிமொழிகிறோம், உங்களுக்கு நாங்கள் கடைசி வரை துணை புரிகிறோம் என்று கூறினர். அதன் பிறகு சிறிது நாட்கள் கழிந்தன. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டு ராபர்ட் கிளைவ் என்னும் ஆங்கிலேயன் திருச்சிக்கு வருகின்றான். அவன் திருச்சிக்கு வந்து பாளையக்காரர்கள் அனைவரும் ஆங்கிலேயர்களுக்கு அடிமை, பாளையக்காரர்கள் அனைவரும் என்னை இரண்டு நாட்களில் வந்து சந்திக்க வேண்டும், பாளையக்காரர்கள் அனைவரும் ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்த வேண்டும் என்று கூறுகின்றான். இந்த செய்தியை கேட்ட மாவீரன் பூலித்தேவன் மிகவும் சினமடைகிறார். இவன் யார், இவன் யார் எனது நாட்டிற்கு வந்து எனக்கு கட்டளையிடுவது, இவனை ஏன் நான் போய் சந்திக்க வேண்டும், இவனுக்கு ஏன் நான் வரி செலுத்த வேண்டும் என்று மிகவும் கோபமடைகின்றார். அதன் பிறகு அவனை எதிர்க்க மிகப்பெரிய படையினை திரட்டி கொண்டு ராபர்ட் கிளைவிடம் செல்கின்றார். அந்த அந்த இடத்தில் ராபர்ட் கிளைவிடம் போர் செய்து ராபர்ட் கிளைவினை புறம் முதுகிட்டு ஓட செய்கின்றார். இந்த மாவீரன் பூலித்தேவனின் இந்த மிகப்பெரிய வெற்றினை நெற்கட்டாம் செவ்வல் என்னும் பாளையமே கொண்டாடி கொண்டிருந்தது. இதுதான் மாவீரன் பூலித்தேவன் முதல் முதலில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டே. அதாவது சிப்பாய் புரட்சி நடந்தது என்று சொல்லப்படும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டிற்கு ஒரு நூற்றாண்டிற்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து முதல் முதலில் போரிட்டான் மாவீரன் பூலித்தேவன். மாவீரன் பூலித்தேவன் இந்த போரில் ஆங்கிலேயரை வென்றாலும் அந்த நெற்கட்டாம் செவ்வல் என்னும் பாளையம் அதனை கொண்டாடி கொண்டிருந்தாலும் அந்த கொண்டாட்டத்தில் மாவீரன் பூலித்தேவன் இருந்தாலும் அந்த மாவீரன் பூலித்தேவனின் எண்ணமானது, தோற்று சென்ற ஆங்கிலேயர்கள் மறுபடியும் போர் தொடுத்து வருவார்கள், அவர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள், அனைத்து நமது படைகளை மிகவும் பலப்படுத்த வேண்டும், நாம் ஒரு கோட்டையினை, வலுவான கோட்டையினை எழுப்ப வேண்டும் என்று சொல்லி ஒரு வலுவான கோட்டையினையும் எழுப்புகின்றார். அந்த கோட்டையானது எந்த எந்த வகையான கருவிகளை வைத்து உடைத்தாலும் உடைக்க முடியாத அளவிற்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு கோட்டையினை எழுப்புகின்றார். அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு இன்னிங்ஸ் துரை என்பவன் திரும்பவும் தமிழகத்திற்கு வருகின்றான். அவன் வந்து தமிழகத்தில் இருக்கும் பாளையக்காரர்கள் அனைவரும் ஆங்கிலேயர்களுக்கு அடிமை, அந்த பாளையக்காரர்கள் அனைவரும் ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்த வேண்டும் என்று கூறுகின்றான். இந்த செய்தியானது மாவீரன் பூலித்தேவன் செவிக்கும் வந்தடைகின்றது. மாவீரன் பூலித்தேவனானவன் கடுமையாக இதனை எதிர்க்கின்றான். அவன் ஒரு சாசனத்தை உருவாக்கி, நீ யார், உங்களுக்கு நாங்கள் ஏன் வரி செலுத்த வேண்டும், ஒரு சல்லி காசு கூட செலுத்த முடியாது என்று கூறி தனக்கு தனக்கு அடிபணியும், அதாவது தனக்கு துணை புரியும் அனைத்து பாளையக்காரர்களின் கை ஒப்பங்களையும் அந்த சாசனத்தில் பொருத்தி அந்த சாசனத்தினை இன்னிங்ஸ் துறைக்கு அனுப்பி வைக்கின்றான். இதனை பார்த்த இன்னிங்ஸ் துரை முதலில் கோபப்பட்டாலும் பின்பு சிறிது அச்சமடைகின்றான். ஏனென்றால் பாளையக்காரர்களின் ஒற்றுமையை கண்டு சிறிது அச்சமடைகின்றான். அதன் பிறகு கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றான் அந்த இன்னிங்ஸ் துரை, பாளையக்காரர்கள் வரித்தர மறுக்கின்றார்கள் என்று ஒரு கடிதத்தினை எழுதி ஆங்கிலேய அரசுக்கு அனுப்புகின்றான். அதன் பிறகு சிறிது நாட்கள் கழிகின்றன. ஆற்காடு நவாபுகளுக்கும் முகலாயர்களுக்கும் ஒரு சிறிய போர் ஏற்படுகின்றது. என்னவென்றால், ஆற்காடு நவாபுகளுக்கும் முகலாயர்களுக்கும் ஏன் அந்த போர் ஏற்படுகிறது என்றால், யார் வரி வசூல் செய்வது என்பதில் அவர்களுக்கு சிறிய பிரச்சனை வந்து அது ஒரு சிறிய போராக வருகின்றது. இதில் ஆற்காடு நவாப் என்பவன் ஆங்கிலேயர்களை துணை கலைக்கின்றான், முகலாயன் பிரெஞ்சுக்காரனை துணை கலை துணை கலைக்கின்றான். இந்த போரில் ஆற்காடு நவாபே வெற்றி பெறுகின்றான். அதன் பிறகு ஆற்காடு நவாபானவன் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு சாசனம் தருகின்றான். அது என்னவென்றால், ஆற்காடு நவாபுகளுக்கு கீழிருக்கும் அனைத்து பாளையங்களிலும் இந்த ஆங்கிலேயர்கள் சென்று வரி வசூல் செய்து கொள்ளலாம் என்று ஒரு சாசனத்தை அளிக்கின்றான். அந்த சாசனமே முதல் முதலில் ஆங்கிலேயர்களுக்கு இந்தியாவில் தந்த சன்மானமாகும். அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் வரி வசூல் செய்ய வருகின்றார்கள். அனைத்து பாளையக்காரர்களும் உனக்கு ஏன் நாங்கள் வரி செலுத்த வேண்டும், ஒரு சல்லி காசு கூட செலுத்த முடியாது என்று கூறுகின்றார்கள். இந்த கடுமையான எதிர்ப்பினை கண்ட ஆங்கிலேயர்கள் அவர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பல ஆங்கிலேய படைகளுக்கு தலைமை தாங்கி பல போர்களை வென்ற ஆங்கிலேய தளபதி கர்னல் அலெக்சாண்டர் எரானை மாவீரன் பூலித்தேவனை எதிர்த்து போர் செய்ய அழைக்கின்றார்கள். அந்த அலெக்சாண்டர் எரானும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா வந்து தமிழகத்திற்கு வருகின்றான். அவனுக்கு துணையாக இரண்டாயிரம் சிப்பாய்கள் மற்றும் ஐநூறு ஐரோப்பியர்களை தந்து விடுகின்றார்கள் மாவீரன் பூலித்தேவனிடத்தில் போர் செய்ய மற்றும் அவனுக்கு உதவி செய்ய ஆற்காடு நவாபின் தம்பி மாவுஸ்கானும் அவனுடன் வருகின்றான். கிட்டத்தட்ட ஒரு மூன்றாயிரம் படை வீரர்களுடன் அலெக்சாண்டர் எரானானவன் வரி வசூல் செய்ய வருகின்றான். முதலில் கர்னல் எரான் வரி வசூல் செய்ய லட்சுமண பாளையத்திற்கு செல்கின்றான். அந்த லட்சுமண பாளையக்காரரும் நாம் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். இருந்தாலும் அவனது படை தளபதியானவன் நாம் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்தால் நமக்கு தான் சேதாரம் அதிகம், அவர்களது படை மிக பெரிய படை, நாம் அவர்களை எதிர்த்து போர் செய்தால் கண்டிப்பாக தோற்போம், அவர்கள் நமது பாளையத்தினை கைப்பற்றி விடுவார்கள், நாம் அதன் பிறகு வேறொரு பாளையத்தினை தேடி ஓட வேண்டியதாக இருக்கும், அந்த இடத்தில் நம் நமக்கு மரியாதை கிடைக்காது என்று கூறுகின்றான். அதன் பிறகும் நாம் இவ்வாறு வரி செலுத்திவிட்டால் நமது பாளையத்தினை நாமே ஆட்சி செய்யலாம் என்று கூறுகின்றான். இதனை கேட்ட அந்த லட்சுமண பாளையக்காரனும் அவன் ஆங்கிலேயர்களுக்கு செலுத்த வேண்டிய வரியினை எடுத்துக்கொண்டு அந்த கர்னல் எரான் முன் சென்று கூனி குனிந்து நிற்கின்றான். அந்த கர்னல் எரானும் வரியினை வாங்கி கொண்டு வேறொரு பாளையத்திற்கு செல்கின்றான். இந்த கர்னல் எரான் வருவதனை அறிந்து கொண்ட நபியான் கட்டாக், முண்டோதாமியா, மிடோயா போன்ற போன்றோர் தப்பித்து ஓடுகின்றார்கள். அவர்கள் மாவீரன் பூலித்தேவனிடம் சென்று தஞ்சமடைகின்றார்கள். அவர்கள் மாவீரன் பூலித்தேவனிடம் சென்று நாம் ஒன்றாக சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்ப்போம் என்று கூறுகின்றார்கள். மாவீரன் பூலித்தேவனும் அவர்களை சேர்த்துக் கொள்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக கர்னல் எரான் எங்கு செல்கின்றான் என்றால் பாஞ்சாலங்குறிச்சிக்கு வரி வசூல் செய்ய செல்கின்றான். பாஞ்சாலங்குறிச்சி என்றாலே நமக்கு அனைவருக்கும் ஒருவர் தான் நினைவுக்கு வருவார், அவர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆனால் மாவீரன் பூலித்தேவன் காலத்தில் பாஞ்சாலங்குறிச்சியை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் யார் என்றால் வீரபாண்டிய கட்டபொம்மனின் தாத்தா பெல்லா பாண்டியன் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த பெல்லா பாண்டியன் நமது நாம் ஏன் ஆங்கிலேயரை எதிர்க்க வேண்டும் என்று கூறி பெல்லா பாண்டியன் கப்பத்துடன் பல சீர்வரிசைகளையும் வைத்து அந்த கர்னல் எரானை வரவேற்கின்றான். கர்னல் எரான் அந்த கப்பத்தையும் சீர்வரிசையினையும் பார்த்து, என்ன பாதி கப்பம் தான் இருக்கின்றது, மீதி பாதி எங்கு என்று கேட்கின்றான். வானம் பொழியவில்லை, அதனால் நெல் விளைச்சல் இல்லை, அதனால் எங்களிடையே அதிக செல்வம் இல்லை, அதனால் கப்பம் அடுத்த வருடம் சேர்த்தி கட்டி விடுகிறேன் என்று கூறுகின்றான். அடுத்த வருடம் வரை நான் உனது பிள்ளைகளையும் உங்களது உறவினர்களையும் பலரை பிணை கைதியாக எடுத்து செல்கின்றேன் என்று கூறி எல்லா பாண்டியனின் உறவினர்களையும் பிள்ளைகளையும் பிணை கைதியாக திருச்சிக்கு அனுப்பி வைக்கின்றான். இதனை பார்த்த பெல்லா பாண்டியன் மிகவும் சினமடைகின்றான். இவன் யார், இவனுக்கு ஏன் நாம் வரி செலுத்த வேண்டும், என்னடா கொடுமை இது, இவன் நமது மண்ணில் வந்து நம்மிடம் வரி கேட்டு வரி செலுத்தவில்லை என்பதற்காக எனது பிள்ளைகளையும் எனது உறவினர்களையும் பிணை கைதியாக அழைத்து செல்கின்றான் என்று மிகவும் கோபம் அடைகின்றான். அதற்கு அடுத்தபடியாக இரான் எங்கு செல்கின்றான் என்றால் எட்டயபுரத்திற்கு செல்கின்றான். எட்டயபுரத்து பாளையக்காரனும் முக்கால் பாகம் வரியினை கட்டுகின்றான். அவன் கால் பாகம் வரி கட்டுவதற்கு பணம் இல்லை என்று கூறுகின்றான். இருந்தாலும் அந்த அலெக்சாண்டர் எரான் என்பவன் முக்கால் பாகம் கட்டியும் கால் பாகம் கட்டும் வரை உனது பிள்ளைகளை நான் பிணை கைதியாக பிடித்து செல்கின்றேன் என்று கூறி அவனது பிள்ளைகளை பிணை கைதியாக திருச்சிக்கு அனுப்பி வைக்கின்றான். அதன் பிறகு இந்த அலெக்சாண்டர் எரான் என்பவன் நத்தக்கோட்டைக்கு செல்கின்றான். நத்தக்கோட்டை பாளையக்காரன் இவனை கடுமையாக எதிர்க்கின்றான். அந்த போரில் நானூறுக்கும் மேற்பட்ட வீரர்களை கர்னல் எரான் கொன்று குவிக்கின்றான். அதன் பிறகு தனியே மாவுஸ்கான் மாவீரன் பூலித்தேவனை எதிர்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு சிறிது படையினை திரட்டிக் கொண்டு மாவீரன் பூலித்தேவன் கோட்டைக்கு முன் செல்கின்றான். மாவுஸ்கான் கோட்டையை எதிர்க்க வருவது மாவீரன் பூலித்தேவனுக்கு தெரிகின்றது. மாவீரன் பூலித்தேவன் கடுமையாக போர் செய்கின்றான். மாவீரன் பூலித்தேவன் வீரர்கள் கடுமையாக போர் செய்கின்றார்கள். அந்த போர் திறனை கண்டும் அவர்கள் புரியும் போரின் தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் மாவுஸ்கான் புறமுதுகிட்டு ஓடுகின்றான். இந்த மாவுஸ்கானை இந்த போரில் மாவீரன் பூலித்தேவன் வெற்றி பெறுகின்றார். மாவீரன் பூலித்தேவன் வந்து மாவுஸ்கானிடம் என்ன கூறி அனுப்புகிறார்கள் என்றால், எங்கள் தாய் மண்ணை மிதிக்க உனக்கு உரிமை இல்லை, ஓடு, குமுனிகளுக்கு கொடை பிடிக்கும் குட்டி சாத்தானே, ஓடு ஓடு என்று விரட்டி விரட்டி மாவுஸ்கானை விரட்டி அடிக்கின்றான் மாவீரன் பூலித்தேவன். மாவீரன் பூலித்தேவனிடம் மாவுஸ்கான் தோற்றது அவனுக்கு பெருத்த அவமானமாக இருக்கின்றது. அதன் பிறகு மாவுஸ்கான் அலெக்சாண்டர் எரானுக்கு கடிதம் அனுப்புகின்றான். அலெக்சாண்டர் எரான் இப்போதுதான் நத்த கோட்டையை முற்றிலுமாக சேதப்படுத்திவிட்டு அழித்துவிட்டு திருச்சிக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றான். அவனுக்கு கடிதம் அனுப்புகின்றான் மாவுஸ்கான். மாவீரன் பூலித்தேவன் வரி செலுத்த மறுக்கின்றான். போர் செய்தால் தோற்கடித்து என்னை புறமுதுகிட்டு ஓடச் செய்து விட்டான் என்று கூறி உடனடியாக நீங்கள் வாருங்கள் என்று கூறி அலெக்சாண்டர் எரானுக்கு கடிதம் எழுதுகிறான் மாவுஸ்கான். அலெக்சாண்டர் எரானும் வருகின்றான். அலெக்சாண்டர் எரானுக்கு திடீரென்று திருச்சியிலிருந்து கடிதம் வருகின்றது. உடனடியாக வரும்படியாக இருந்தாலும் அலெக்சாண்டர் எரான் நான் பூலித்தேவனை கைது செய்துதான் வருவேன் என்று ஆங்கிலேயர் அரசை எதிர்த்தும் அவன் பூலித்தேவனை கைது செய்ய வருகின்றான். இந்த அலெக்சாண்டர் எரான். அலெக்சாண்டர் எரான் மாவுஸ்கானை பார்த்தவுடன் மாவுஸ்கான் சொல்கின்றான், அந்நியர்களான ஆங்கிலேயர்களுக்கு நாங்கள் ஏன் வரி செலுத்த வேண்டும்? இங்கு வாணிபம் செய்ய வந்த அவர்கள் வந்து ஆட்சி செய்து அங்கு இருப்பவர்களை அடிமைப்படுத்தி வரி வாங்குவதில் என்ன நியாயம்? அவன் யார் இந்த மண்ணுக்கு? இந்த மண்ணில் வந்து அவன் யார் எங்களிடம் வரி கேட்பது? அவனுக்கு சொல்லி காசு கூட தர முடியாது என்று கூறினான் என்று மாவுஸ்கான் கர்னல் எரானிடம் கூறுகின்றார். கர்னல் எரானும் மிகவும் கோபப்பட்டு நெற்கட்டாம் செவ்வல் பாளையத்திற்கு செல்கின்றார். அங்கு சென்று கோட்டையை முற்றுகையிட்டு ஆறு பவுண்ட் பீரங்கி குண்டுகளை கோட்டை மீது எறிகின்றார். ஆறு பவுண்ட் பீரங்கி குண்டுகள் நான்கு பீரங்கிகளை வைத்து எறிகின்றார். நான்கு நாட்களாக தாக்குகின்றார்கள். சிறிது துளைவு கூட போட முடியவில்லை அந்த கோட்டையில். இது என்ன மண் கோட்டையா? இதில் ஒரு ஓட்டை கூட போட முடியவில்லையே, என்ன திரவியங்களை வைத்து இந்த கோட்டையினை கட்டியிருப்பான் மாவீரன் பூலித்தேவன் என்று கர்னல் எரான் ஆச்சரியப்படுகின்றான். அதன் பிறகு மாவுஸ்கான் கூறுகின்றான், இந்த பீரங்கியை வைத்து நாம் இந்த கோட்டையினை தகர்க்க முடியாது, தலைமைக்கு செய்தி அனுப்பி அவர்களிடம் இருந்து இன்னும் சில வெடிமருந்துகளை வாங்குங்கள் என்று கூறுகின்றான். அதன் பிறகு கர்னல் எரான் என்ன செய்கிறான் என்றால், அவன் பனிரெண்டு பவுண்டு பீரங்கி குண்டுகளை வைத்து தாக்குகின்றான். அப்பொழுதும் அந்த கோட்டையினை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவனது படை வீரர்கள் பசியாலும் பட்டினியாலும் வாடுகின்றார்கள். அதனால் அதன் பிறகு இந்த கர்னல் எரான் என்பவன் என்ன செய்கிறான் என்றால், துபாஸ் முதலியார் என்பவரை மாவீரன் பூலித்தேவனிடம் தூதுக்கு அனுப்புகின்றார். துபாஸ் முதலியாரும் மாவீரன் பூலித்தேவனிடம் செல்கின்றார். மாவீரன் பூலித்தேவனும் அவரை வரவேற்கின்றார். வாரும் துபாஸ் முதலியாரே என்று வரவேற்கின்றார். அவர் அங்கு சென்று, நீங்கள் குமினியாருக்கு குறைஞ்சபட்ச கப்பமான இருபதாயிரம் கொடுத்தாலே போதும் என்று கூறுகின்றார். யார் அவன்? அவனுக்கு ஏன் நாங்கள் கப்பம் செலுத்த வேண்டும்? அந்நியனுக்கு ஏன் நாங்கள் கப்பம் செலுத்த வேண்டும்? அவன் எங்கள் மண்ணில் வந்து எங்களிடம் வரி கேட்பதற்கு அவன் யார்? ஒரு சல்லி காசு கூட தர முடியாது என்று கூறுங்கள் என்று சொல்லிவிட்டார் மாவீரன் பூலித்தேவன். அதன் பிறகு அங்கு பசியால் வாடும் வீரர்களுக்காவது நெல்மணிகள் கொடுத்து உதவுங்கள் என்று கேட்கின்றார். அதுவும் முடியாது. பாம்புக்கு பால் ஊத்த நாங்கள் விரும்பவில்லை என்று கூறி அவர்களுக்கு அந்த நெல்மணிகளை கூட தர மறுக்கின்றார் மாவீரன் பூலித்தேவன். பிறகு மாவீரன் பூலித்தேவன், இதுவரை நாம் பொறுத்தது போதும், இனிமேலும் பொறுத்தால் நாம் பயந்து விட்டோம் என்று நினைப்பார்கள், ஆரம்பியுங்கள் தாக்குதலை என்று மாவீரன் பூலித்தேவனும் கூற, துபாஸ் முதலியார் மாவீரன் பூலித்தேவன் அதை சென்று கர்னல் எரானிடமும் கூற, கர்னல் எரானும் மிகவும் சினமடைய அவனும் ஆரம்பியுங்கள் தாக்குதலை என்று கூற, இரண்டு படைகளுக்கும் இடையே மிகவும் கடுமையாக போர் நடைபெற்றது. இந்த போரில் மாவீரன் பூலித்தேவனின் படை வீரர்கள் மிகவும் கடுமையாக தாக்கினார்கள். ஆங்கிலேய படைகள் என்ன வெடிமருந்துகளையும் துப்பாக்கிகளையும் பீரங்கி குண்டுகளையும் வைத்து தாக்கினாலும் மாவீரன் பூலித்தேவனின் மர வீரர்களின் தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. அவ்வளவு கடுமையாகவும் மிகவும் கொடூரமாகவும் மாவீரன் பூலித்தேவனின் வீரர்கள் செயல்பட்டார்கள். அன்று மாவீரன் பூலித்தேவனின் தாக்குதலும் மிகவும் ஆக்ரோஷமாக இருந்தது. இதனை கண்ட மாவுஸ்கான், நாம் வெடிமருந்துகள், துப்பாக்கிகள், பீரங்கி குண்டுகளை வைத்து தாக்குகின்றோம், இருந்தாலும் அவன் பாரம்பரிய கருவிகளை வைத்து இவ்வளவு கொடுமையாக தாக்குகின்றானே, இவ்வளவு கடுமையாக போர் செய்கின்றானே, நமக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்கின்றது, இவன் எவ்வாறு பாரம்பரிய கருவிகளை வைத்து இவ்வளவு அருமையாக போர் செய்கிறான் என்று மாவுஸ்கானும் திகைத்து போனான். கர்னல் எரானும் மாவீரன் பூலித்தேவனை தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். இந்த நிலையில் மாவீரன் பூலித்தேவனுக்கு உதவியாக சங்கரபாண்டியன் படையும் திருவிதாங்கூர் படையும் வந்து அங்கு நின்றது. இதன் பிறகு மாவீரன் பூலித்தேவனின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் மாவுஸ்கானும் அதாவது கர்னல் எரானும் புறமுதுகிட்டு ஓடினார்கள். கர்னல் எரானும் மாவுஸ்கானும் பூலித்தேவனிடம் தோர்த்ததை மிக்க அவமானமாக கருதினார்கள். மாவுஸ்கானும் கர்னல் எரானும் பூலித்தேவனிடம் தோர்த்ததை கர்னல் எரான் தனது டைரியில் குறிப்பிட்டிருந்தார் என்பதனையும் கூறுகின்றார்கள். இடத்தில் நீங்கள் அறியலாம் மாவீரன் பூலித்தேவனின் வீரத்தினையும் மன தைரியத்தினையும். துப்பாக்கிகள், பீரங்கி குண்டுகள், வெடிமருந்துகளை கொண்டும் மாவீரன் பூலித்தேவனின் படையினை வெல்ல முடியவில்லை அந்த ஆங்கிலேயர்களுக்கு. ஆனால் மாவீரன் பூலித்தேவன் வெறும் பாரம்பரிய கருவிகளை வைத்து தனது படை வீரர்களுக்கு கடுமையாக பயிற்சி அளித்து அந்த துப்பாக்கிகளையும் பீரங்கிகளையும் வெடிமருந்துகளையும் வென்றிருக்கின்றான். அவனது வீரத்தினையும் அவனது படை வீரர்களின் வீரத்தினையும் போற்றுவதில் தவறில்லை. அதன் பிறகு சிறிது நாட்கள் கழித்து மருது நாயகம் என்னும் யூசப் கான் சாஹிப் ஆற்காடு நவாபுகளுடனும் ஆங்கிலேயர்களுடனும் பணிபுரிகின்றான். அவன் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு ஏஜென்ட்டாகவும் பணிபுரிகின்றான். அதன் பிறகு ஆற்காடு நவாப் மருதநாயகத்தை தனது தம்பி மாவுஸ் கானுடன் கப்பம் வசூலிக்க அனுப்புகின்றான். அவ்வாறு அவர்கள் கப்பம் வசூலிக்க வரும்பொழுது அழகப்பன் என்பவர் தன்னிடம் பணமில்லை, அதனால் இந்த வருடம் கப்பம் செலுத்த முடியாது என்று கூறுகின்றார். இருந்தாலும் அவர்கள் கப்பம் செலுத்தி ஆக கூறுகின்றார்கள். அதனால் அந்த அழகப்பன் மாவீரன் பூலித்தேவனிடம் தஞ்சம் அடைகின்றார். மாவீரன் பூலித்தேவனும் ஆற்காடு நவாபிடம் பேசுகின்றார். இவரிடம் பணமில்லை, கப்பம் கட்ட பணமில்லை என்று பேசுகின்றார். ஆற்காடு நவாபும் ஒப்புக்கொள்கின்றார். ஆனால் அந்த மருதநாயகம் ஒப்புக்கொள்வதாக இல்லை. அதனால் அந்த மருதநாயகம் அந்த அழகப்பனை சிறையில் அடைக்கின்றார். இதனால் அவர்களுக்கு இட இருவருக்கும் இடையே போர் நடைபெறுகின்றது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் ஐந்தாம் தேதி போர் நடைபெறுகின்றது. இந்த போர் மாவீரன் பூலித்தேவன் சிறிதே பின்னடைவடைகின்றார். காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரை போர் நடைபெறுகின்றது. பல மாவீரன் பூலித்தேவனின் படை வீரர்கள் இறக்கின்றார்கள். அதனால் மாவீரன் பூலித்தேவன் பின்னடைவு அடைகின்றார். அதன் பிறகு மாவீரன் பூலித்தேவன் சங்கரன் கோவிலில் சக பாளையக்காரர்களை அழைத்து ஒரு கூட்டம் கூட்டுகின்றார். அந்த கூட்டத்தில் அவர் சக பாளையக்காரர்களிடம் உதவி கேட்கின்றார். அவர்களும் உதவி புரிவதாக கூறுகின்றனர்கள். அதன் பிறகு மாவீரன் பூலித்தேவன் கான்சாஹிப் கங்கை கொண்டான் என்ற இடத்தில் இருப்பதாக அறிகின்றார். அந்த இடத்திற்கு தனது படையினையை செலுத்தி மாவீரன் பூலித்தேவன் கான்சாஹிப்பை எதிர்க்க செல்கின்றார். அந்த இடத்தில் போய் சென்று கான்சாஹிப்பை எதிர்க்கின்றார். அந்த இடத்திலும் மாவீரன் பூலித்தேவன் சிறிது பின்னடைவு அடைகின்றான். அதன் பிறகு மாவீரன் பூலித்தேவன் தனது பாளையத்திற்கு வந்து பல திட்டங்களை தீட்டுகின்றார். அதன் பிறகு சக பாளையக்காரர்களை தனது பக்கம் ஈர்க்கின்றார் மாவீரன் பூலித்தேவன். இந்த நிலையில் கான்சாஹிப் பாளையக்காரர்களை அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் கூட்டுவதாக கூறுகின்றான். இதற்கு தனது ஐந்து முக்கிய தளபதிகளை மாவீரன் பூலித்தேவன் அந்த கான்சாஹிப் ஆலோசனை கூட்டத்திற்கு அனுப்புகின்றார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் தனது ஐந்து முக்கிய தளபதிகளையும் கான்சாஹிப் பொய்யான குற்றச்சாட்டினை வைத்து தனது குதிரைகளை திருடிவிட்டார்கள் என்று பொய்யான குற்றச்சாட்டினை வைத்து அந்த ஐந்து தளபதிகளையும் அந்த இடத்தில் அந்த கான்சாஹிப் கொன்று விடுகின்றான். இதனை அறிந்த மாவீரன் பூலித்தேவன் சினத்தால் கர்ஜிக்கின்றார். மருதநாயகத்தை போன்ற நாட்டினையே காட்டிக் கொடுக்கும் துரோகிகளை விட விட்டு வைக்க கூடாது, இவர்களெல்லாம் கொன்று விட வேண்டும், இவர்கள் நாட்டினையே விற்று விடுவார்கள் என்று மாவீரன் பூலித்தேவன் தனது மனதில் எண்ணிக்கொண்டிருக்கின்றார். இவ்வாறு அவர் எண்ணிக்கொண்டிருக்கையில் சிறிது நாட்கள் கழிய ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் ஆறாம் தேதி நெற்கட்டாம் செவ்வல் கோட்டைக்கு எதிரே மாவீரன் பூலித்தேவனை எதிர்த்து கான்சாஹிப் போரிட வந்திருக்கின்றான். அவன் ஒரு மாத காலமாக பீரங்கி குண்டுகள், துப்பாக்கிகள், வெடி மருந்துகளை கொண்டு கோட்டையினை தாக்குகின்றான். சிறிது துளைவு கூட கோட்டையில் போட முடியவில்லை. மாவீரன் பூலித்தேவனின் மர வீரர்களின் தாக்குதலுக்கு பல கான்சாஹிப்பின் வீரர்கள் இறந்து விட்டார்கள். வெறும் ஆயிரம் பேர் மட்டும் அவனது படையில் மீதம் இருக்க கான்சாஹிப் ஒரு மாதம் போரினை முடித்துக் கொண்டு ஒரு மாதம் ஓய்வெடுத்துக் கொண்டான். அதன் பிறகு டிசம்பர் நான்காம் தேதி மறுபடியும் போரினை தொடங்கினான் கான் சாஹிப். அந்த போரின் போது மிகவும் கடுமையாக தாக்கினான் கான் சாஹிப். இருந்தாலும் மாவீரன் பூலித்தேவனின் தாக்குதலானது மிகவும் ஆக்ரோஷமாக இருந்தது. அந்த போரிலும் கான் சாஹிப் புறமுதுகிட்டு ஓடினான். அதன் பிறகு கான் சாஹிப் பூலித்தேவனை இவ்வாறெல்லாம் தாக்கினால் வெல்ல முடியாது, அனைத்து பாளையக்காரர்களையும் எவ்வாறாவது தன் பக்கம் இழுத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றான். அனைத்து பாளையக்காரர்களிடமும் சென்று பூலித்தேவனுக்கு உதவி செய்வதன் மூலம் உங்களுக்கு என்ன வரும், என்ன பயனும் இல்லை, கும்மிணிகளுக்கு உதவி செய்தால் வரும் சலுகைகளை பற்றி கூறினான். அனைத்து பாளையக்காரர்களும் கும்மிணிகள் தரும் சலுகையினை எதிர்பார்த்து கொண்டு கும்மிணிகள் கும்மிணிகளிடமும் மருதநாயகத்திடமும் சேர்ந்து விட்டார்கள். பிறகு கான் சாஹிப் மாவீரன் பூலித்தேவனை வீழ்த்த பாளையக்காரர்களிடம் ஆலோசனை கேட்கின்றான். ஆலோசனை பரிமாறப்படுகின்றது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி மறுபடியும் கான் சாஹிப் மாவீரன் பூலித்தேவனை எதிர்த்து போர் செய்ய வருகின்றான். அந்த போரில் மாவீரன் பூலித்தேவன் மிகவும் ஆக்ரோஷமாக போர் செய்கிறார். அவரின் படை வீரர்களும் மிகவும் கடுமையாக போர் செய்கின்றார்கள். அவர்களின் கொடூரமான தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் மறுபடியும் கான் சாஹிப் புறமுதுகிட்டு ஓடுகின்றான். இந்த போர் முடிந்த பிறகு மாவீரன் பூலித்தேவன் மறுபடியும் கான் சாஹிப் பெரும்படையை திரட்டி கொண்டு வருவான் என்று அறிந்து பல பாளையக்காரர்களிடம் சென்று உதவி கேட்கின்றார். அவர்கள் பலரும் மறுக்கின்றனர். சிலர் உதவி புரிகின்றேன் என்று கூறுகின்றார்கள். அதன் பிறகு மறுபடியும் கான் சாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு மே மாதம் மறுபடியும் மாவீரன் பூலித்தேவனை எதிர்த்து போர் செய்ய வருகின்றார். பல மாதமாக தொடர்ந்து போர் செய்த மாவீரன் பூலித்தேவன் படை வீரர்கள் சிறிது சோர்ந்திருந்தார்கள். அந்த போரில் கான் சாஹிப் வெற்றி பெறுகின்றான். அதன் பிறகு மாவீரன் பூலித்தேவன் கடலாடிக்கு தஞ்சம் புகுகின்றார். மாவீரன் பூலித்தேவனை வென்ற மகிழ்ச்சியில் இந்த மருதநாயகம் என்னும் கான் சாஹிப் துள்ளுகின்றான். அதன் பிறகு ஆங்கிலேய அரசோ மாவீரன் பூலித்தேவனை மருதநாயகம் கொன்று விட்டார், மருதநாயகம் இறந்து விட்டார் என்று அறிக்கை விடுகின்றார்கள். அதன் பிறகு மருதநாயகத்தை மதுரையில் அரசனாக அமர்த்துகின்றார்கள். அந்த மருதநாயகம் தானே அரசன் என்று துள்ளியதால் அந்த மருதநாயகத்தையும் ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சி முறையில் கொன்று விடுகின்றார்கள். கான் சாஹிப் இறந்ததை அறிந்த மாவீரன் பூலித்தேவன் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் வந்து கோட்டையை கைப்பற்றுகிறார். மாவீரன் பூலித்தேவன் வந்ததை அறிந்த ஆங்கிலேயர்கள் இறந்தவன் எவ்வாறு திரும்பி வந்தான் என்று அவர்கள் அச்சப்படுகின்றார்கள். அதன் பிறகு மாவீரன் பூலித்தேவனை அங்கிருந்து செல்லுமாறு அவர்கள் ஆணையிடுகின்றார்கள். நீ யார் எனக்கு கட்டளையிடுவது? எனது மண்ணில் இருந்து கொண்டே என்னையே வெளியே செல் என்று கூறுகின்றாயா? நீ முதலில் வெளியே செல், நீதான் வெளியே செல்ல வேண்டும் என்று வீர முழக்கமிடுகின்றார் மாவீரன் பூலித்தேவன். அதன் பிறகு கவர்னர் டிகாக் என்பவர் ஆங்கிலேய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். மாவீரன் பூலித்தேவன் திரும்ப வந்து விட்டார், அவரை அழிக்க பெரும் படை தேவை என்று ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்துக்கு ஏற்ப ஆங்கிலேய அரசு லாரன்ஸ் என்பவர் தலைமையில் ஒரு பெரும் படையினை அனுப்புகின்றது. அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு பத்தாம் மாதம் கேப்டன் பிளிண்ட் என்பவர் தலைமையில் மாவீரன் பூலித்தேவனை எதிர்த்து பெரும்படையை திரட்டி கொண்டு வருகின்றார். அந்த பெரும்படையினையும் மாவீரன் பூலித்தேவன் அசாதாரணமாக அடித்து விரட்டுகிறார். அவர் அதன் பிறகு பாளையங்கோட்டையில் தஞ்சம் அடைகின்றார் அந்த பிளிண்ட் என்பவர். அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் Donald Templett, Captain Cooper, Major Flint போன்றோர் பெரும்படையை திரட்டி கொண்டு மாவீரன் பூலித்தேவனை எதிர்த்து போர் செய்ய வருகின்றார்கள். அந்த போரில் மாவீரன் பூலித்தேவன் மிகவும் ஆக்ரோஷமாகவும் கடுமையாகவும் போர் செய்கின்றார். அவரது படை வீரர்களும் மிகவும் ஆக்ரோஷமாகவும் கடுமையாகவும் போர் செய்கின்றார்கள். இவர்களது தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் ஆங்கிலேயர்கள் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் யாரும் எதிர்பாராத வகையில் யாருக்கும் தேவையில்லாமல் ஒரு மழை பெய்கிறது. அந்த மழை பெய்ததால் மாவீரன் பூலித்தேவன் சிறிது பின்னடைவு அடைகின்றார். அந்த போரிற்கு பிறகு மாவீரன் பூலித்தேவன் தொடர்ச்சி மலைக்கு தஞ்சம் அடைகின்றார். இதுவே மாவீரன் பூலித்தேவனின் இறுதிப் போராக. பிறகு மாவீரன் பூலித்தேவன் பெரிதும் தலைமறைவாகவே வாழ்கின்றார். அவர் தனது முக்கிய நண்பர்களிடையே மட்டும் அவ்வப்போது தொடர்பு வைத்துக் கொண்டு பெரிதும் தலைமறைவாகவே வாழ்ந்து கொண்டு வந்தார். இதனை அறிந்த ஆங்கிலேயர்கள் மாவீரன் பூலித்தேவனை எவ்வாறாவது பிடிக்க வேண்டும் என்று எண்ணி அவரது நெருங்கிய நண்பரான அனந்த நாராயணனிடம் சென்று அவரை விலக்கி வாங்கி அவரிடம் ஒரு சூழ்ச்சி பின்கின்றார்கள். என்ன சூழ்ச்சி அது என்றால், அந்த அனந்த நாராயணன் என்பவன் ஒரு ஆயுத கிடங்கை உருவாக்கி இருக்கிறான் என்றும் அவனது ஆயுத கிடங்கில் வந்து ஆயுதங்களை பார்வையிட்டு செல்லுமாறு மாவீரன் பூலித்தேவனுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார்கள். அந்த கடிதத்தை பார்த்த மாவீரன் பூலித்தேவன் அந்த ஆயுத கிடங்கை பார்க்க வருகின்றான். அப்பொழுது மாவீரன் பூலித்தேவனை இந்த ஆங்கிலேயர்கள் கைது செய்கின்றார்கள். அவ்வாறு அவர்கள் கைது செய்து அழைத்து செல்லும் பொழுது மாவீரன் பூலித்தேவன் தான் ஒரு கோயிலில் வழிபட வேண்டும் என்று கூறுகின்றார். அவர்களும் அந்த கோயிலில் வழிபட அனுமதிக்கின்றார்கள். மாவீரன் பூலித்தேவன் மீது இருந்த மரியாதையினாலும் பயத்தினாலும் அவரை அந்த கோயிலில் வழிபட அனுமதிக்கின்றார்கள். அப்பொழுது அவர் கோயிலில் வழிபட்டிருக்கும் பொழுது ஒரு புகை மூட்டம் எழுந்ததாகவும் அந்த புகை மூட்டத்தில் மாவீரன் பூலித்தேவன் எங்கு சென்றார் என்று தெரியவில்லை என்றும் ஒரு சாரார் கூறுகின்றனர். இன்னும் சிலர் மாவீரன் பூலித்தேவனை ஆங்கிலேயர்களை சுட்டுக் கொன்றுவிட்டு வெளியே சொன்னால் கலவரம் ஏற்படும் என்று கூறவில்லை என்றும் கூறுகின்றனர். இரண்டு முறை கொல்லப்பட்டார் என்று சொல்லும் மாவீரன் பூலித்தேவனின் மரணம் இன்றளவிலும் மர்மமாகவே இருக்கின்றது. இந்த காணொலியை அனைவருக்கும் பகிருங்கள். அனைவரும் சரியான வரலாற்றினை அறிந்து கொள்ளட்டும். இந்தியாவில் முதன் முதலில் சுதந்திர போராட்டம் தமிழ்நாட்டில் தான் தோன்றியது. அதனை தோற்றுவித்தவன் தமிழகத்தில் தமிழ் மர வீரன் மாவீரன் பூலித்தேவன் தான் முதல் முதலில் ஆங்கிலேயரை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதிலேயே எதிர்த்து ஆங்கிலேயர்களை விரட்ட விரட்ட அடித்தான் என்பதனை அனைத்து மக்களும் அறிந்து கொள்ளட்டும். தயவு செய்து இந்த பதிவினை அனைவருக்கும் பகிருங்கள். அனைவரும் சரியான வரலாற்றினை அறிந்து கொள்ளட்டும். நமது எதிர்காலத்திற்கு சரியான வரலாற்றினை நாம் கற்றுக் கொடுப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.